ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா bitcoin கேஷ் சம்பாதிக்கக்கூடிய சைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் முற்றிலும் இலவசமாக, இன்ஸ்டண்ட்டாக அல்லது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டைமிங் கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ளே நமக்கு பேமெண்ட் வந்து ஃபவுசட் பேயில் கொடுக்குற மாதிரியான சைடு தான் இது. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா bitcoin நம்ம ஏர்ன் பண்ணுற சைடை ஒன்று பார்த்துருந்தோம். அது ஏற்கனவே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த சைடு அப்படின்னு கேட்டிங்கன்னா இதே தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம ஆட் வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து பார்த்துக்கிடுங்க. பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கை வேணாலும் கொடுக்குறேன், நீங்கள் அதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் தினமும் 300 ரூபா சம்பாதிக்கலாம் ஃபோன் மூலமாக அப்படிங்கிற மாதிரி. இந்த சைடை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இலவசமாக bitcoin கேஷ் சம்பாதிக்கக்கூடிய சைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். crypto நம்மளுக்கு முதலீடே கிடையாது, ஃப்ரீயாக சம்பாதிக்கலாம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம அந்த சைடை பார்ப்போம். அதில் எப்படிலாம் ஏர்னிங் இருக்குது, என்னென்ன மாதிரி அப்படிங்கிறத பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு. சரி வாங்க, நம்ம இன்றைக்கி அந்த சைடை பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட் BCH அப்படிங்கிறது தாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே get paid கம்ப்ளீட்டாக ட்ரான்ஸ்ஃபர், அதாவது கேமு விளாடுறது எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. ஆனால் நீங்கள் கேம் விளாடுங்க விளாடல அது வேறு விஷயம். Short and link, view ads, active ads. So plus வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக கேஷ் அவுட், டெய்லி போனஸ்லாம் வந்து இருக்குது பார்த்துக்கிடுங்க. பே அவுட் மெத்தட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக ஃபவுசட் பே, நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து bitcoin கேஷ் வாலெட்டில் இருந்தால் எடுக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பேயர் மூலமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து லாஸ்ட்டாக லைவாக இப்போ கேஷ் அவுட் நடந்தது ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி. நம்ம இல்லை, ஆல்ரெடி வேற ஒருத்தவங்க எடுத்திருக்காங்க, அவங்களுடைய யூசர் ஐடியெல்லாம் இருக்குது. மினிமம் வித்ட்ரா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 20,000 சதோசி இருந்தாலே நம்ம bitcoin கேஷை நம்ம வந்து வித்ட்ரா எடுத்துக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு சைடு தான் இது. சரி, இதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், நீங்கள் அதை கிளிக் பண்ணி வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய மெயில் ஐடி ஒரு பாஸ்வேர்டை கொடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக சைன் அப் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிடுங்க. இதுதான் சைன் அப் பண்ணுற ப்ராசஸர். மெயிலுக்கு வெரிஃபிகேஷன் வரலாம், வந்தால் நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிடுங்க, அக்கௌண்ட் வெரிஃபை ஆயிரும். லாகின் பண்ணுற சிஸ்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மெயில் ஐடி பாஸ்வேர்டு, நீங்கள் என்ன சைன் அப் பண்ணையில் நீங்கள் என்ன கொடுத்துருந்தீங்களோ அதே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாகின் பண்ணையிலையும் கொடுக்குற மாதிரி வரும். ஸோ இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணி லாகின் சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளோட டேஷ்போர்டு இந்த மாதிரி வந்துடும். இதில் ஒர்க் என்ன அப்படிங்கிறத படிப்படியாக லைனாக பார்த்துக்குவோம். இதெல்லாம் வந்து withdraw, referral system, change wallet அப்படிங்கிறது இருக்குது. ஸோ என் அப்படிங்கிற செக்ஷனில் தான் நம்மளுடைய இயர்னிங்கே இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சர்ஃபிங்னு ஒன்று ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் அந்த சர்ஃபிங்கில் கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒவ்வொரு சைடு வந்து கொடுத்துருவாங்க. அதாவது இதில் வந்து கொடுத்துருவாங்க. இது வந்து டைட்டிலு. டைமை பார்த்தீங்கன்னா 15 செகண்டு. நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது ஒரு 175 சதோசி வந்து நம்மளுக்கு க்ளீனாக கிடைக்கிது இந்த 15 செகண்டு. இதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கிறோம் ஓப்பன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அந்த பக்கத்து டேப்பில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரன்னிங் ஆடு வந்து டைமர் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் இதில் பார்த்துக்கலாம், கீழேயே வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வருது. ஸோ அந்த டேப்பில் நம்ம வச்சுக்கிட்டாலே நமக்கு அந்த டைமர் முடியுமா முடியாதா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அது வரைக்கும் வேறு சின்ன ஏதாவது உங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய இந்த வீடியோ வந்து பார்த்துக்கலாம். இது எப்படி அந்த சைடை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, சேம் சமயம் ஒரே சமயத்தில் நீங்கள் 2-3 ஒர்க் கூட பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முடிஞ்சிடுச்சு. அடுத்த சைடு பார்த்தீங்கன்னா நமக்கு முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்த சைடு வந்துடும். இப்போ வந்து நம்மளுக்கு இதில் ஆட் ஆயிருக்கான்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆட் ஆயிருக்கு. இல்லை நம்ம மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறோம் ஆட் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயர்னிங்கில் அடுத்து ப்ரொமோட் your web page அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அன்னிக்யூ விசிட்டர் ஃப்ரம் your just அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் 10,000 வியூஸ்க்கு வந்து நம்மளுக்கு 1,00,000 சதோசி வந்து கொடுக்குறாங்க. அதாவது வெப்சைட்லேருந்து. இது வந்து அன்னிக்யூ மட்டும்தான், 24 மணி நேரத்துக்கு ஒரு முறை பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த லிங்க்கை வந்து ப்ரொமோட் பண்ணோம் அப்படின்னா, சரிங்களா, சாரி, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விசிட்டிங் நம்ம சைடு வந்து ஆட் பண்ணுறதுக்கு, ஏதாவது ஆட் பண்ணி நம்ம வந்து பார்க்கோம் அப்படின்னா நம்ம சைடை பார்க்குறதுக்கு நம்ம இதை வந்து பண்ண போகிறது கிடையாது. அடுத்து சர்ஃபிங்கில் நம்ம பார்த்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சிபிஎக்ஸ் ரீசர்ச் ஜஸ்ட்டு வந்து ஒரு சர்வே பண்ணோம்னா எவ்வளோ சதோசி கிடைக்கிது அப்படிங்கிறத இதில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர்ஸில் போனோம் அப்படின்னா சிபிஎக்ஸு, பிட்லாப்ஸு, டைம்வாலு, ப்ளஸ் வான் ஆட்ஸு, மோனோலிக்ஸ், இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பணம் சம்பாதிக்கிறது தாங்க இதில். அதாவது சர்வே பண்ண தெரிஞ்சதுன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் உட்கார்ந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1000 இல்லை 5000 கூட சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது தான். இதில் வீக்லி அவங்க வந்து ப்ரைஸ்லாம் வைக்கிறாங்க. யார் யார் எவ்வளோ சர்வே பண்ணியிருக்காங்க, எவ்வளோ என்ன இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் இதை கிளிக் பண்ணாலே போதும். அந்த ஆஃபர்ஸோட என்னென்ன ப்ரைஸ் இருக்குது, யார் அவங்க எவ்வளோ சம்பாதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் காட்டுது பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க சம்பாரிச்சு தான், ப்ளஸ் ப்ரைஸும் நம்மளுக்கு கிடைக்கும். என்னோடய ரேங்க் வந்து பார்த்திங்கன்னா 446வது இடத்துல இருக்கிறேன். அவ்வளோதான் நாம ஏர்ன் பண்ணுறது. சின்னதாக நம்ம வந்து பார்ட் டைமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபுல் டைமாக பண்ணுறவங்களோட டேலண்டே வேறு தான். சரி, இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஷார்ட் அண்ட் லிங்க்ஸை பார்த்துக்குவோம். ஷார்ட் அண்ட் லிங்க்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா நம்மளுக்கு எவ்வளோ எவ்வளோ கிடைக்கும். இந்த லிங்க்கை நம்ம பார்த்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோன்னா ஒரு 450 சதோசி கிடைக்கும். அடுத்து கியூடி அப்படிங்கிற இந்த ஷார்ட் அண்ட் லிங்கை பார்த்தா எவ்வளோ கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சதோசியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம கிளைம் பண்ணிக்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவ் விண்டோ ஆட்ஸு. இந்த ஆக்டிவ் விண்டோ ஆட்ஸில் இதில் வந்து எதாவது ஆட் இருந்தால் மட்டும் நம்ம வந்து கிளிக் பண்ணி பார்க்க முடியும். இல்லை அப்படின்னா இல்லை, இப்போதைக்கு இதில் ஆட் இல்லை. அடுத்து லீடர் போர்டு. இந்த லீடர் போர்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துக்கிறோம் அப்படின்னா வீக்லி அவங்க வந்து போனஸ் கொடுக்கறது தான். இப்போ வந்து $30 ப்ரைஸ் கொடுக்குறாங்க. யாரெல்லாம் அதிகமாக இதில் ஏர்ன் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ். இப்போ வந்து ஃபஸ்ட்டில் வந்து இவர் 9 லட்சம் சம்பாரிச்சிருக்காரு. அவருக்கு 5 USD price. யார் அதிகமாக சம்பாதிக்கிறாங்க அப்படின்ட்டு. என்னோட ரேங்க் வந்து பார்த்திங்கன்னா 442. இதில் கிட்டத்தட்ட ஒரு 4 பேர் என்னை விட பின்னாடி இருக்காங்க. அவ்வளோதான் விஷயமே தவிர வேறு எதுவும் கிடையாது. நான் வந்து இப்போதைக்கு ஹிட்டு வந்து எதுவும் பண்ணலை. இதில் வந்து சம்பாதிச்சு இதில் வந்து எதுவும் அந்தளவுக்கு கொண்டு வரல. கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வரலாம். இன்றைக்கி ஒரே நாளில் எவ்வளோ அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரத்தில் சின்ன சின்னதாக நம்ம வந்து எப்பயாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான். அடுத்து இதெல்லாம் அட்வர்டைஸிங் பண்ணுறவங்களுக்கு நம்மளுக்கு இது தேவையில்லை. இது ரெஃபரல் மார்க்கெட்டிங், நம்மகிட்ட ரெஃபரல் இருக்காங்க அப்படின்னா அவங்கள சேல் பண்ணி அது மூலமாகவும் சம்பாதிக்கக்கூடியது தாங்க. இது எல்லாமே டோட்டலாக இவ்வளோதான். சரிங்களா? இது ஏர்னிங்கை பொறுத்த வரைக்கும் மினிமம் 20,000 சத்தோசி இருந்தால் நம்ம வித்ரா எடுக்கலாம். வித்ராவில் நம்ம கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா பாருங்கள், நீங்கள் அட்வர்டைஸிங் பேலன்ஸை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இல்லை பேயர் வாலெட்டுக்கு வேணும்னா இதில் எடுத்துக்கலாம். bitcoin கேஷ் டேரெக்டாக நீங்கள் வேணும் அப்படின்னா இதில் எடுத்துக்கலாம். ஃபவுசட் பேயில் வேணும்னா நீங்கள் டேரெக்டாக ஃபவுசட் பேயில் வந்துக்கலாம். சரிங்களா? இது வரைக்கும் நம்ம ஒரு பே அவுட் கூட எடுக்கலை. மினிமம் நம்ம ரீச் ஆனால் தான் இங்கே இந்த இது வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? அதையும் ஒன்று சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. இந்த இடத்துல டேஷ்போர்டில் தான் நீங்கள் வரணும் மறுபடியும். ஏன்னா நம்மளுக்கு மினிமம் 20,000 வந்தால் நம்ம வந்து பே அவுட் எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான். சேஞ்ச் வாலெட்டில் நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுடைய வாலெட் அட்ரஸுங்க கொடுத்துக்கலாம். எந்த வாலெட் அட்ரஸு வேணுமோ நீங்கள் அந்த bitcoin கேஷ் வாலெட் அட்ரஸை கொடுத்து சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோதான் இந்த சைட்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரஸ்டடாக பே பண்ணுறாங்க அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. ஏன்னா லைவாக நம்மளுக்கு பேமெண்ட்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நமது நண்பரோட சஜஷன் படி தான் இந்த சைட்ஸை வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கீழே லைவாக வந்து பார்த்திங்கன்னா சேட்டிங் சிஸ்டம் ஒன்று இருக்குது. ஸோ இவங்க வந்து எப்படி வித்ரா எடுக்கிறது, என்னென்ன ஏது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நான் உங்களுக்கு சரியாக புரிய வைக்கலை, மேலும் ஏதாவது தகவல் தெரியணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை வந்து நீங்கள் இங்கே நான் டைப் பண்ணி நீங்கள் அடித்து விட்டாலே போதும். ஸோ அதுக்குண்டான பதில் இங்கே தரதுன்னு வரும். அதாவது அட்மின் அனுப்புகிறாரோ இல்லையோ, அடுத்தவங்க யாராவது ஒருத்தர் இருந்தாங்க அப்படின்னா அவங்களே அதுக்கு உண்டான பதிலை சொல்கிறாங்க. ஸோ அதையும் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம், இதில் யார் யார் என்னென்ன கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறதுட்டு. மேலும் இந்த சைடிலோட வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து டேரெக்டாக கான்டாக்ட், நீங்கள் இவங்கள்ட்டே வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே கான்டாக்ட்ஸ் அப்படின்னு இருக்கும், இதை கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை சப்போர்ட்டுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்து மெசேஜ் பண்ணணும் அப்படின்னா மெயில் மூலமாக பண்ணிக்கலாம். கான்டாக்டில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மெயில் ஐடி தான் கொடுப்பாங்க, வேறு எதுவும் கிடையாது. இவங்கள்ட்ட இந்த மெயில் ஐடியில் உங்களுடைய பர்சனல் மெயில் ஐடி மூலமாகவே கொடுக்கலாம். இந்த சைட்ஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போவே 3450 பேர் ஆன்லைனில் இருக்காங்க. 3,56,000 இதில் வந்து ஆக்டிவ் யூசர்ஸாக இருக்காங்க என்னையும் சேர்த்து. ஸோ இந்த சைடை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்கிறதா இருந்தால் இயர்னிங் அப்படிங்கிறது bitcoin கேஷ் மூலமாக அப்படிங்கிறத தான் சொல்லிக்கிறேன். அடுத்து நான் உங்களுக்கு சொல்ல மறந்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா அது போனஸ். இந்த போனஸை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேனல் ஆட் பிசிஹெச் அப்படின்னு ஒன்று இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா போர்டு, இது வந்து போட்டு டெலிகிராம் மூலமாக நீங்கள் இது பண்ணுறது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 5000 சதோசி இருந்தாலே நம்ம வந்து வித்ரா எடுத்துக்கலாம் ஃபவுசட் பேக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். இதுவும் நீங்கள் இந்த போட்டில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 பிசிஹெச் வந்து சதோசி வந்து கிடைக்கிது. ஸோ இதையும் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. So full and full earning பண்ணக்கூடியதான் minimum 5000 தான். இந்த சைடு மூலமாக நம்ம பண்ணுறதா இருந்தால் 20,000, பட் இந்த போட்டு மூலமாக பண்ணுறதா இருந்தால் 5000 சதோசி இருந்தாலே போதும்.
இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த லிங்கை கிளிக் பண்ணி போட்டில் வந்துக்கிடுங்க. போட்டில் வந்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜஸ்ட் ஒரு சின்னதாக டெஸ்டிங்க்கு ஒரு விளம்பரம் பார்த்தேன். 15 செகண்ட் தான், 105 சத்தோசி இதில் வந்து ஆட் ஆயிடுச்சு. பேலன்ஸை கிளிக் பண்ணி பார்த்தேன், 405 சத்தோசி, அதாவது அந்த 300 சத்தோசி ஆட் ஆனதையும் சேர்த்து இவங்க காட்டுறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து செக் பண்ணிக்கலாம். Surfing site, short and links, offers, message board, join charts, referrals, இதில் மூலமாகவே தனியாக பண்ணிக்கலாம். ரெஃபரல் அப்படின்னு சொல்லி எடுத்தோம் அப்படின்னா இதுக்குண்டான ஸ்டார்ட் அப்படிங்கிற ரெஃபர் லிங்க் இருக்கும். இந்த லிங்க்கை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். நீங்கள் இது மூலமாக கூட தனியாக வந்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் நம்மளுக்கு ஃப்ரீ தான். இதுவும் எந்த ஒரு கேஷும் கிடையாது. மினிமம் வித்ட்ரா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 5000 சதோசி இருக்கணும். 5000 தான், அவ்வளோதாங்க. இதில் நீங்கள் விளம்பரம் எதுவும் பண்ணக்கூடியதாக இருந்தால் விளம்பரம் தனியாக பண்ணிக்கலாம். இது வேறு. விளம்பரம் பார்க்குறதுக்கு சர்ஃபிங் சைட்ஸ்ன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கிடுங்க. ஒவ்வொரு சைடு கொடுப்பாங்க. இதில் வந்து கோ வெப்சைட் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கிறீங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜஸ்ட் இப்படி ஓப்பனாக பண்ணிக்கிறோம். ஒரு 15 செகண்ட் மட்டும் நம்ம வந்து வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். இது சும்மா இப்படி வந்துட்டாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம இங்கே கிளிக் பண்ணி வந்து பார்த்தோம் அப்படின்னா please stay on the site 15 second. So 15 second நம்ம சும்மா அப்படி இருந்தாலே போதும், நம்மளுக்கு வந்து அந்த சைட்ஸில் அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆயிடுது. சரிங்களா? இதையும் நான் உங்களுக்கு ஷோ பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு 105 சதோசி ஆட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா மை பேலன்ஸில் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், 510 சதோசி. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இப்படியே இதில் வந்துடுது. ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நம்ம வந்து பேமெண்ட் எடுக்கக்கூடிய சைடு தான். இதுலேயே நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்க அமௌண்ட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த சைடு வந்து உங்களுக்கு ஒரு அளவுக்கு நீங்கள் bitcoin கேஷாக நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். bitcoin கேஷோட ரேட் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த bitcoin கேஷோட இன்றைக்கி மார்க்கெட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 33,692 ரூபா. ஸோ இதை வந்து சிறுக சிறுக நம்ம வந்து ஃபவுசட் பேயில் வந்து ஏர்ன் பண்ணி நம்ம வந்து டேரெக்டாக அதில் செல் பண்ணிக்கலாம். ஃபவுசட் பேவை பொறுத்த வரைக்கும் சின்னதாக மைக்ரோ மினி வாலெட்டு தான். அதில் வந்து நம்ம சின்ன சின்ன அமௌண்ட்லாம் எடுத்துக்கிட்டு மொத்தமாக நம்ம வந்து டேரெக்டாக ஃபண்டில் வந்துட்டு நம்ம இங்கே வந்து டெபாசிட் பண்ணி நம்ம சேல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதாங்க. கண்டிப்பாக இந்த சைடு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எப்படி ஒர்க் பண்ணணும் என்ன ஏதுன்ட்டு. இது மூலமாக சின்ன சின்ன அமௌண்ட்டாக நம்ம வந்து கலெக்ட் பண்ணி சேவ் பண்ணிக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணி நம்ம அமௌண்ட்டாக ஐஎன்ஆராகவே எடுத்துக்கிறோம். That's all friends. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருக்கும் நான் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தொடர்ந்து அள்ளி கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.